ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கறதுல நிதிதான் பிரச்சனை என்றால் மக்களிடம் கேளுங்க. ஜிஎஸ்டி பணம் பாதி பணம் ஒன்றிய அரசுக்கு போகுது, பாதி பணம் தான் மாநில அரசுக்கு வருது. மாநில அரசு தன் பங்குக்கு செலவு செஞ்சிருச்சு, ஆனால் ஒன்றிய அரசு பணம் வரல. அப்ப யாரோடு நின்று போராடணும்? மாநில அரசு மக்களோடு நின்று தானே போராடணும். ஒன்றிய அரசு நம்மிடமிருந்து வரி மட்டும் வசூல் பண்ணும், ஆனா மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காதா என்று மக்களை கேட்க வைக்கணும்ல. எனவே நிதி இல்லை என்று ஆசிரியர் நியமனங்களை நீங்கள் செய்யாமல் இருந்தால் அரசு பள்ளிகள் பலவீனப்படும் என்று ஒன்றிய அரசு தெரியும். அரசு பள்ளிகள் பலவீனப்பட்டு அரசு பள்ளிகளை தானாக அழியச் செய்து தனியார் பள்ளிகளை, தனியார் கல்லூரிகளை, தனியார் பல்கலைக்கழகங்களை மட்டுமே தக்க வைக்கின்ற ஏற்பாடு தேசிய கல்விக் கொள்கை. இருபது இருபத்தி ஒன்னு தேர்தல்ல தமிழ்நாடு மக்கள் மிக தெளிவாக தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்போம் வாக்கு கொடுத்தார். சும்மா இல்ல, இது பொலிட்டிக்கல் மேண்டேட். மாற்றாக மாநிலத்திற்கென்று ஒரு கல்விக் கொள்கையை வகுக்க வேண்டும் என்று வாக்களித்தார்கள். எனவே it's political mandate. மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. அந்த அடிப்படையில தமிழ்நாடு அரசு தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள், இப்போ வந்து பல பேர் வந்து உங்க கோரிக்கை மட்டும் இல்ல, எக்கச்சக்கமான கோரிக்கை இருக்கு. தற்காலிக ஆசிரியர்களாக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எங்களை நேமிங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது தற்காலிக ஆசிரியர்களை நேமிங்க, TET பாஸ் பண்ணவங்க எல்லாரும் நேமிங்க, எல்லாருக்கும் ஒரு சீனியாரிட்டி போடுங்க. சீனியாரிட்டி போட்டு சீனியாரிட்டி பிரகாரம் நீங்க ஆசிரியர்களை நியமிக்க வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் கேள்வி என்று சொல்வதோ நீதிமன்றத்தை வம்புக்கு இழுக்காதீர்கள். கொள்கை முடிவு எடுக்க வேண்டிய இடம் அமைச்சரவை. அமைச்சரவை கொள்கை முடிவெடுத்தால் நீதிமன்றங்கள் தலையிடாது. கொள்கை முடிவு அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்தால்தான் நீதிமன்றம் தலையிடும். அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய சமமான கற்றல் வாய்ப்பை கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு கொள்கை முடிவெடுக்கும் என்றால் எந்த நீதிமன்றமும் தடையாக இருக்காது முதல்வர் அவர்களே. எனவே அதிகாரிகள் நீதிமன்றத்தை கணக்கு காட்டினாலும் நீதிமன்ற தீர்ப்பை காட்டினாலும் அதை ஏற்காது. ஒரு சிலருக்கு மட்டும் நீதி. நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுச்சுன்னா நீதிமன்றம் என்ன செய்யும்? தன் முன்னாடி இருக்கிற ஆவணங்களை பார்க்கும். தன் முன்னாடி இருக்கிற ஆவணங்கள் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கும். எனவே அந்த ஆவணங்கள் சரியா தப்பா என்று ஆராய வேண்டிய இடம் எது? அரசு தானே, சட்டப்பேரவை தானே. சட்டப்பேரவையில விவாதிங்க, அமைச்சரவையில விவாதிங்க. இது கல்வி என்பது அரசியல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
மேலும் இது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க.
கட்சி அரசியல் இல்ல, கல்வியே அரசியல் தான்.
மீண்டும் அடுத்துள்ள சந்திக்கலாம். நன்றி.
கல்வியை மறுப்பது ஒரு அரசியல், கல்வியை கொடுப்பது ஒரு அரசியல். தந்தை பெரியார் நடத்திய போராட்டம் கல்வியை கொடுங்க என்ற போராட்டம்.
கர்ம வீரர் காமராஜர் ஆகட்டும், பேரறிஞர் அண்ணா ஆகட்டும், முத்தமிழ் கலைஞர் ஆகட்டும், செல்வி ஜெயலலிதா ஆகட்டும், இப்பொழுது இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகட்டும், இவங்க எல்லாருமே தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். எனவே இந்த ஆட்சி தந்தை பெரியாரின் சுயமரியாதையை நடைமுறைப்படுத்தும் என்ற நம்பிக்கை பெற்ற ஆட்சி. எனவே இந்த ஆட்சியிடம் நாம் கேட்பதெல்லாம் தகுதி பெற்ற ஆசிரியர்களை. தகுதி என்ற வார்த்தை இருக்கு பாருங்களேன். ஆனால் அம்பேத்கர் தொடங்கி பெரியார்ல இருந்து கர்ம வீரர் காமராஜ் வரைக்கும் நீங்க பெரியார் திடலுக்கு போனீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு புக்கு விக்குது. அந்த புக்குக்கு தலைப்பு என்ன தெரியுங்களா? தகுதி திறமை என்பது மோசடி சொற்கள். தகுதி திறமை என்பது மோசடி சொற்கள். நான் பெரியார் புக்கு நினைச்சேன், ஆனால் அம்பேத்கர் புத்தகம் நினைச்சேன். கடைசியில பார்த்தா ஒன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கர்ம வீரர் காமராஜருடைய பேச்சு அது. கர்ம வீரர் காமராஜர் சொல்றாரு, தகுதி திறமை என்பது மோசடி சொற்கள். இந்த நாட்டுல பெண்களை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, இந்த நாட்டுல சூத்திரர்களை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, இந்த நாட்டுல பட்டியலினத்து மக்களை பழங்குடி மக்களை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லாரும் படிக்கிறாங்கடா, எல்லாரும் ஸ்கூலுக்கு வாங்கடா, யாரு வேணாலும் எந்த நிலைக்கு வரலாம் என்பதை மக்களாட்சி உருவாக்கி தந்தது. அதனால்தான் பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னாரு, வறியோர்க்கெல்லாம் கல்வியின் வாடை வரவிடவில்லை மத குருக்களின் மேடை, நறுக்க தொலைந்தன நாட்பட்ட பீடை, நாடெல்லாம் பாய்ந்தது கல்வி நீரோடை. அந்த நாடெல்லாம் பாய்ந்த கல்வி நீரோடைக்கு யார் காரணம்? பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பட்டியலின பழங்குடி மக்கள் எப்பொழுது ஆசிரியர்களாக வந்தாங்களோ அப்பொழுதுதான் அது சாத்தியம். எனவே நண்பர்களே, அரசுக்கு நாம வைக்கக்கூடிய கோரிக்கை, ஒரு சிலருக்கு மாத்திரமே சாதகமாக எந்த தீர்ப்பையும் காட்டாதீங்க. தீர்ப்பு எல்லோருக்கும் நியாயமா இருக்கணும். எல்லோருக்கும் நியாயம் என்பது தகுதி பெற்றவர்கள் எல்லோருக்கும் வரிசைப்படுத்தி நீங்க பணியிடம் கொடுங்க. எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி கொண்டு வாங்க. எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ல என்ன சீனியாரிட்டியோ அந்த சீனியாரிட்டி படி ஆசிரியர் பணியிடத்தை நிரப்புங்கள் என்கின்ற உங்களுடைய